வணக்கம் தமிழ் சொந்தங்களே, விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம Tamil Velanmai சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கமர்ஷியலாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபம் தரக்கூடிய, அதாவது முட்டைகள் மூலம் லாபம் தரக்கூடிய ஒரு கோழி இனத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோழி இனங்கள் ரொம்ப ரொம்ப புகழ்பெற்றதுங்க. இப்போ தமிழகத்தில் மட்டும் இந்த கோழி இனங்கள் ஃபேமஸ்ன்னு நான் சொல்ல மாட்டேங்க. இந்தியா முழுக்காவே இந்த கோழி இனங்கள் பெரிய லெவலில் ஃபேமஸான கோழி இனங்கள்ங்க. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ரீதியாக உருவாக்கப்படக்கூடிய முட்டை கோழி இனங்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முட்டை இடுறதாங்க இருக்கும். ஆனால் இந்த இனங்களை பொறுத்த வரைக்கும் பழுப்பு முட்டை இடக்கூடியதாக தாங்க இருக்கும். அதாவது நம்ம நாட்டுக்கோழிகளை போல கொஞ்சம் பழுப்பு நிறத்தெல்லாம் வந்து முட்டையிடும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் லாபம் ஈட்ட முடியும். நிறையா மூமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழுப்பு நிற முட்டைகளுக்கு வந்து இருக்குங்க. அதனால தான் இதை வணிக ரீதியாக பெரிய லெவலில் நிறைய நபர்கள் வந்து வளர்க்குறாங்க. பொதுவாக இந்த கோழி இனங்களை கூண்டு வளர்ப்பு முறையெல்லாம் நிறைய நபர்கள் வந்து வளர்க்குறாங்க. இந்த இனங்கள் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பழுப்பு நிறமாக தாங்க இருக்கும். பழுப்பு நிற இறகுகள் கொண்டதா, அதே போல் ஒற்றை கொண்டை அமைப்பை கொண்டதுங்க. அதாவது ஆங்கிலத்தை சொல்லணும்னா சிங்கிள் கோம்புன்னு வந்து சொல்லுவாங்க. இதோட கால்கள் வந்து பார்த்திங்கன்னா குட்டையாக தடிமனாக இருந்து இருக்குங்க. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட கால்களை. பார்ப்போம் இந்த இனங்கள் எங்கே உருவாக்கப்பட்டிருக்குங்கிறத பார்ப்போங்க. Venkateswara research and breeding farm private limited தாங்க இந்த இனங்களானது உருவாக்கப்பட்டிருக்கு. இது எங்கே இருக்குன்னா பூனேல இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் டீம் பல வருஷம் போராட்டத்துக்கு பிறகு இந்த இனங்களானது உருவாக்குனாங்கன்னே வந்து சொல்லலாங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியலாக வந்து நிறையா வகையான இனங்களை வந்து உருவாக்க தாங்க செய்வாங்க. ஆனால் அந்த இனங்கள் வந்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறது கிடையாது. ஒரு சில இனங்கள் மட்டும் தாங்க சக்ஸஸே ஆகும். இந்த இனங்கள் பல வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றியோடு வந்து பார்த்திங்கன்னா இருக்குன்னே வந்து சொல்லலாம். அதனாலேயே இந்த இனங்களை வளர்க்குறவங்களோட எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே இருக்குங்க. சரி, இந்த இனங்கள் எப்போ முட்டையிட ஆரம்பிக்கும்னு கேட்டிங்கன்னா 16 வாரங்கள்லேயே சில கோழி இனங்கள் முட்டையிடுவாங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 21 வாரங்களில் 90% மேற்பட்ட கோழிகள் வந்து முட்டையிட ஆரம்பிச்சிடும். வருஷத்துக்கு 280லேருந்து 308 முட்டைகள் வரைக்கும் இடக்கூடிய தன்மை கொண்டதுங்க. அதாவது 72 வாரங்கள் வந்து எப்போ முட்டையிட ஆரம்பிக்குதோ அதுலேருந்து 72 வாரங்கள் தொடர்ந்து முட்டையிடுவாங்க. முட்டையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம நாட்டுக்கோழி முட்டைகளோட கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். அதாவது நாட்டுக்கோழி முட்டைகளை பொறுத்த வரைக்கும் 40லேருந்து 45 கிராம் அதிகபட்சம் வந்து வரோம்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா 55லேருந்து 64 கிராம் வரைக்கும் வந்து வரோங்க. சரி, இந்த இனங்களோட வெயிட் எந்த லெவலுக்கு எத்தனை வாரங்களில் வந்து கிடைக்குங்கிறத பார்ப்போங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது முட்டைக்காக தான் வந்து வளர்ப்பாங்க, இறைச்சிக்காக வந்து வளர்க்க மாட்டாங்க. அதனால் வெயிட் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் முட்டைகள் பெரிய லெவலில் இடுறதுனால இந்த இனங்கள் ரொம்ப ஃபேமஸாக இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இது 18 வாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிலோ வரைக்கும் வெயிட் வந்துடுவாங்க. இதே 31 வாரங்களில் 1.8 கிலோ வரைக்கும் வந்து வெயிட் வரும்.
இதே வந்து 72 வாரங்களில் 1.95 கிலோ வரைக்கும் வந்து வெயிட் வரக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இந்த இனங்கள் பற்றி நிறையா வகையான தகவல்கள் இந்த காணொலி வாயிலாக நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்கள். இது போல் காணொலிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம Tamil Velanmai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.